Your time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இராமநாதபுரம் மாவட்டம் உதயனார் உதயநாச்சி ஹரிகர புத்திர ஐயனார் கோவில் காவனூர் கண்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வரைந்த மன்னர்களுக்கு சொந்தம் கிடையாது, நாங்கள் வாழ்ந்த வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள் என்று ஆடுவதற்காக மாமன்னர் மருதுபாண்டியர் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். தேளி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ வருங்கால ஆட்ட நாயகன் கொஞ்சம் விரைந்து வந்து வாடிவாசலுக்கு வந்துருங்க. திருப்பாலக்குடி அப்துல் கறிக்கடை உரிமையாளர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். காரிக்காலை உரிமையாளர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, 9 வீரர்களா,
கட்டுடல் வேலியா, கருமநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் மகானுக்கு பெருமை சேர்த்திடா. P.கொடிக்குளம் மண்ணிலே கருப்பசாமி குழு சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திடா.
உடையனார் உடையநாச்சி ஹரிகர புத்திர ஐயனார் கோவில் காவலூர் கண்ணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, நாகநேந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை தேடி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டடிகள், கைதட்டுங்கள் வீரர். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, விட்டுருங்க, கவனம், மாட்டை விட்டுருங்க.
வாங்க உள்ளதாங்க.
கவனம் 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 கவனம்.
ராமநாதபுரம் மாவட்டம் பொட்டகவயல் வாசி பிஜே மருது காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக மண்.